Hello friends, welcome to CASUAL with B M channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான கவர்மெண்ட்டோட ஆஃபீஸ் அசிஸ்டண்ட் ஜாபுக்கான ஒரு நோட்டிஃபிகேஷன் தான் வந்து பார்க்க போகிறோம். இதற்கு வந்து எப்படி அப்ளிகேஷன் வந்து போடுறது, என்ன சேலரி, என்ன ஏஜ் லிமிட்டு, என்ன படிச்சிருக்கணும் அப்படின்ற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் போஸ்ட்டுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் இது. ரைட் சைடில் பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்புறம் உங்களோட பேர், அப்பா பேர், அப்புறம் வந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, உங்களோட மதம், அப்புறம் ஆணா பெண்ணா, இது மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. ஈஸியாக வந்து நீங்கள் ஃபில் பண்ணி சென்ட் பண்ணலாம். அப்புறம் லாஸ்ட்டில் இங்கே சிக்னேச்சர் வந்து போடுற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்துடலாம். இப்போ அலுவலக உதவியாளர் அப்படின்ற போஸ்ட்டு தான். ஒன்றும் இல்லை, ஆஃபீஸில் தான் வந்து ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு மேலே ஹையர் போஸ்ட்டில் இருக்கிறவங்களுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒர்க் நேச்சரை பொறுத்தவரையில் இதற்கான சேலரி வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இது கூட உங்களுக்கு அலோன்ஸுமே வந்து கிடைக்கும். ஓகேங்களா, அரௌண்ட் ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் கிட்ட கிடைக்கும். இதற்கான ஏஜ் லிமிட் வந்து எயிட்டீன் ஏஜ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. G T max maximum age limit பார்த்திங்கன்னா ஜென்ரல் டர்னில் முப்பத்தி ரெண்டு வயசு வரல சொல்லியிருக்காங்க. பிசி, பிசிஎம், எம்பிசி அண்ட் டிசிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா முப்பத்தி நாலு வயசு வரல சொல்லியிருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, டெஸ்டிடியூட் விடோ அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா முப்பத்தி ஏழு வயசு வரல கொடுத்துருக்காங்க. ஒரே ஒரு வேக்கண்ட்டு தான் ஜென்ரல் டேர்னு. ஓகேங்களா. அப்புறம் வந்து இதற்கு எயித்து வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்திங்கன்னா குற்ற வழக்கு தொடர்பு துறையிலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்கிறதுனால நீங்கள் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ஃபில்லப் பண்ணி இயக்குனர் குற்ற வழக்கு தொடர்புத்துறை, நம்பர் அஞ்சு, காமராஜர் சாலை, சென்னை, இந்த அட்ரஸுக்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதற்கான லாஸ்ட் டேட் வந்து நியூ இயர்லாம் முடிஞ்சு ஜனவரி அஞ்சாம் தேதி மாலை அஞ்சே முக்காக்குள்ளே நீங்கள் அவங்களுக்கு போய் சேர்ற மாதிரி சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா, ஃபஸ்ட்டே வந்து சென்ட் பண்ணுங்கள். நீங்கள் நார்மல் ஸ்டாம்ப் போட்டியே வந்து எக்ஸ்ட்ரா அதாவது அமௌண்ட்டெல்லாம் வந்து பே பண்ணாமல் ஈஸியாக வந்து சென்ட் பண்ணலாம். ஓகேங்களா. அப்புறம் ஸ்பீட் போஸ்ட்டு, ரிஜிஸ்டர் போஸ்ட்டுன்ட்டு அதுக்கு வேறு செலவு பண்ணுற மாதிரி இருக்கும் சீக்கிரமாக போகணுன்னா. அதனால் முன்னாடியே வந்து ட்ரை பண்ண பாருங்கள். ஓகேங்களா. இதில் முக்கியமான கண்டிஷன் என்ன சொல்லியிருக்காங்கன்னா இந்தியராக வந்து இருக்கணும். இந்தியராக தான் இப்போ என்ன இப்போ அது பிரச்சனை கிடையாது. சென்னை மாவட்டத்தில் வசிக்கிறவங்களாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கம்பல்சரி எல்லா டீட்டெயில்ஸும் வந்து ஃபில் பண்ணி சென்ட் பண்ணணும். எயித்து வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அதற்கான ப்ரூஃபுமே வந்து அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் எல்லாத்துலேயும் அந்த ஜெராக்ஸ் வைப்பீங்க இல்லையா, அதில் எல்லாத்தையுமே செல்ஃப் அட்டஸ்டட் வந்து போடணும், உங்கள் சிக்னேச்சர் வந்து போடணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க எல்லா ஜெராக்ஸ்லையுமே. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, அதான் அந்த ஸ்டாம்ப் வந்து நான் சொல்லியிருந்தேன்ல, அப்படி கிடையாது. எல்லாமே வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட்டு மூலமாக தான் வந்து சென்ட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஓகேங்களா? நீங்கள் நேர்லலாம் எதுவும் போய் கொடுக்கக்கூடாது. நீங்கள் போஸ்ட்டில் மட்டும் தான் சென்ட் பண்ணணும். அதுவும் ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலமாக தான் வந்து கேட்குறாங்க. ஓகேங்களா? நீங்கள் எப்போ சென்ட் பண்ணாலுமே நீங்கள் ரிஜிஸ்டர் போஸ்ட் மூலமாக தான் வந்து சென்ட் பண்ணணும். அதை வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. ஒரே ஒரு வேக்கண்ட் தான் இருக்குது. சென்னையில் இருக்கிறவங்க இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கவர்மெண்ட் ஜாப் தான், இதில் வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. இதை வந்து மஸ்ட் அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய வீடியோஸ் லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுத்துருக்கேன். நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயே நான் அப்டேட் பண்ணுவேன். அதனோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காமல் வந்து செக் பண்ணி பார்த்து மற்ற ஜாப்ஸ்க்கு எதனா இன்ட்ரெஸ்டடாக இருந்தாலும் நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். ஆன்லைனில் அப்ளை பண்ணுற ஜாப்ஸ் எல்லாமே விண்ணப்பிச்சு கொடுக்குறோம். இது பார்த்திங்கன்னா ஆஃப்லைனில் அப்ளை பண்ணோம். அதனால் நீங்களே தான் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். போஸ்ட்டில் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதை வந்து பார்த்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.